தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஆம், தனமழையை நம் வாழ்வில் பார்க்க வேண்டுமென்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், நகை தடை, நகைக்கடன் அல்லது குடும்பத்தில் உறவுகள் தடை, வியாபாரத்தில் முன்னேற்றமே இல்லை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தேய்ந்து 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 காணாமல் போக, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தேய்ந்து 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 காணாமல் போக நிரூபிக்கப்பட்ட கண்ணால் கண்ட தெய்வமான தேய்பிறை அஷ்டமி நாயகனான சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுங்கள். 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவரை வழிபடுகிறேன். பல நபர்களை வழிபட வலியுறுத்தி வருகிறேன். அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் சரியாகின்றது. தனமலை என்கின்ற சகல செல்வமலையும் அவர்கள் வாழ்வில் கிடைக்கின்றது. உங்கள் வாழ்விலும் கிடைக்க வேண்டுமா? ஆம் என்றால் பிப்ரவரி 2 தேய்பிறை அஷ்டமி, தை மாத தேய்பிறை அஷ்டமி சுக்கிர நாளும் சேர்ந்து சனி நாளும் சேர்ந்து வருகிறது. ஆமாங்க, ஏன்னா வெள்ளிக்கிழமை 12:30 மணிக்கு தொடங்குது. அப்பவும் ராகு காலம் தான். அடுத்த நாள் ராகு காலம் காலை நேரத்தில் வரங்காட்டிக்கு 2 ராகு காலத்துடன் இணைந்து வரக்கூடியது. வெள்ளிக்கிழமை கும்பிட்டீங்கன்னா செல்வங்கள் அபரிதமாக வந்து சேரும். சனிக்கிழமை கும்பிட்டீங்கன்னா சனி கிரகம் சார்ந்து இருக்கக்கூடிய தடைகள், நவ கிரகங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய தடைகள், ஜோசியத்தில் ஜாதகத்தில் உங்களுக்கு தோஷம் இருந்துன்னு சொன்னால் அது சரியாகும். ஏன்னா சனி பகவானோட குருவே நமது பைரவர் தான். அந்த பைரவரை எளிய முறையில் எப்படி வழிபடணும் தான் இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். பல நபர்களுக்கு சத்தியமாக ரிசல்ட் கிடைச்சிருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறக்காகலாம் இது போடல. பல நபர்களுக்கு நல்லது நடந்திருக்கு, அதற்காக பதிவு செய்கிறோம். நம்பிக்கை இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. நம்பிக்கை இல்லைனாலும் அந்த தெய்வம் இருக்கு, காக்கும், நம்மை வழி நடத்தும். தேய்பிறை அஷ்டமி அஷ்டலட்சுமிகளும் ராகு கால நேரத்தில் பைரவரோட திருவடிகளில் வந்து நின்று சகல செல்வங்களும் கிடைக்கணும்னு ரீ எனர்ஜைஸ்டு பண்ணிட்டு போகிற நாளும் நேரமும் ராகு கால நேரம். அந்த நாளில் நம்மளும் பைரவருக்கு அருகில் இருந்து பைரவரை மனதார பிரார்த்தித்து பைரவருக்குரிய மந்திரங்களையும் பிரசாதங்களையும் படைத்தோம் என்றால் சத்தியமா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏற்படும். என்ன பண்ணணும்? வெள்ளிக்கிழமை ராகு காலம் அல்லது சனிக்கிழமை ராகு காலத்தை எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10 மணியிலிருந்து 12:30 10:30 மணியிலிருந்து 1 மணி எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை ராகு காலம் சரியாக காலை 9 மணிலிருந்து 10:30 மணி. இந்த ரெண்டுல எது உங்களுக்கு உடன்படுதோ அப்போ எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோயில், அது சொர்ண பைரவராக இருக்கலாம், கால பைரவராக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது பைரவர் கோயிலாக இருக்கலாம். இப்போ மலேசியா பத்துமலை முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன ஆகர்ஷண பைரவர் வச்சிருக்காங்க, சூப்பரான பைரவர். ஸோ என்ன பண்ணுங்க, தேங்காய் எலுமிச்சம்பழம், பூசணிக்காய் எடுத்துக்கங்க. கோயிலுக்கு கொண்டு போய் பைரவருக்கு முன்னாடி கட் பண்ணுங்க. சுத்தப்படுத்தி 3 விளக்கு போடுங்க. செவ்வரளி பூவையும் செவ்வாழை பழத்தையும் பெரிய நெல்லிக்காவான ஆம்லாயும் பிரசாதமாக வச்சுட்டு எல்லாத்தையும் பற்றி ஒரு ஊதுபத்தியும் பற்றி வச்சுக்கோங்க. எல்லா தீபத்தையும் பற்றி ஊதுபத்தியும் பத்துங்க. பூசணிக்காலையும் தேங்காயும் வந்து 27 மிளகு போட்டு தனித்தனி விளக்கை ஏற்றிக்கங்க. எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபமாக ஏற்றிக்கங்க. ஏற்றிட்டு தட்டை ஏந்தி பைரவருக்கு உச்சி முதல் பாதம் வரைக்கும் 3 முறை அல்லது 8 முறை வலதுபுறமாக, 8 முறை இடதுபுறமாக சுத்துங்க ஆரத்தி. அப்ப ஆரத்தி சுத்தும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கால பைரவாய நமக, ஓம் சொர்ண பைரவாய நமக, ஓம் மகா பைரவாய நமக என்கின்ற இந்த 3 மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லணும். சொல்லிட்டு அந்த விளக்கு வைக்கிற இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி வந்து உட்காந்து எங்கே விளக்கு எரியுதோ அந்த விளக்கை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். அந்த விளக்கில் நீங்கள் வச்சிருக்க 27 மிளகும் 27 நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களை டப்பு டப்பு டப்புன்னு உடையும். சத்தமே கேட்கும். கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அது உடைய உடைய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் உடையும், உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சொர்ண தடைகள் உடையும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வியாபார தடைகள் உடையும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகள் உடையும், உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கைகள் பெருகும், அபரீதமான வெற்றி கிடைக்கும். ஸோ அதை பத்திட்டு பக்கத்தில் இதே மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் காலத்தை மாற்றக்கூடிய காலபைரவர் மந்திரம் ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 16 முறை. அடுத்தது ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரத்தை ஒரு 16 முறை. அதற்கப்புறம் நான் தொடக்கத்தில் சொன்ன பைரவர் அஷ்டகத்தை முழுமையாக ஒரு முறை படிச்சுட்டு சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. நீ தான்யா எல்லாம், நீ காப்பாத்து, நான் உன்னை வணங்குற, நீ காப்பாத்துவ, நம்பி போற நம்பிக்கையாக அடுத்த மாதம் வந்து தேய்பிறை அஷ்டமி எனக்கு நன்றி சொல்கிறேன்னு வேண்டிட்டு கிளம்புங்க. ஓகேங்களா? போகிற வழியில் பைரவரின் சூட்சமான நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு போங்க. இதுதான் வழிபாடு. இதை கோயிலில் செய்ய முடியாதவங்க அதே நாளில் வீட்டில் வந்து எலுமிச்சம்பழமும் தேங்காய் தீபம் மட்டும் போடுங்க, பூசணி தீபம் போட வேண்டாம். போட்டு இதே மந்திர ஜபத்தை செஞ்சு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவரின் சூட்சமான நாய்க்கு உணவு போடுங்கள். இதுவும் செய்ய முடியாதவங்க இரவு 8 மணிக்கு 8 முறை சொர்ணாகர்ஷ்ண பைரவர் அஷ்டகத்தை மட்டும் படிச்சுட்டு பைரவருக்கு பிஸ்கட் போடுங்க. ஸோ இதை மறக்காம அனைவரும் செய்யுங்க. எங்கள் ஊரில் பைரவர் இல்லை, நான் அன்னைக்கு வேலையில் இருப்பேன், நான் வெளிநாட்டில் இருப்பேன், டிராவலில் இருப்பேன், என்னால் தீபம் போட முடியாதுங்கிறவங்க ஸ்ரீ குபேர பீடத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி என்றும் குபேர பீடத்தில் யாராவது வேண்டுதலுக்காக நம்ம அங்கே விளக்கு போடுறோம். உங்களோட வேண்டுதலுக்கும் விளக்கு போட முடியும் சிறு காணிக்கையின் மூலமாக. விளக்கு போடணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க.
நம்ம பைரவர்கிட்ட வந்து விளக்கு போட்டு வேண்டுனாவே வேண்டியது நடக்குங்க. உங்களுக்கும் நடக்கணும்னா வாங்க, வேண்டுங்க, நல்லது நடக்குங்க. நம்மளோட பைரவருக்கு வந்து சொர்ணாகர்ஷண பைரவருக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை ராகு கால நேரத்தில் விளக்கு போட்டு அபிஷேக பூஜைகள் நடக்க இருக்கு. நானும் அங்கே தான் இருப்பேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராம வாங்க, இல்லைன்னா பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். பைரவரை பற்றிய புத்தகம், பைரவரோட சூட்சம காசு, பைரவரோட எந்திரம் தேவைப்படுறவங்க தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொர்ண ஆகர்ஷண பைரவரின் ஆசிகள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்க வேண்டுமென ஸ்ரீ குபேர வேடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இதை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஜெய் பைரவா, ஜெய் ஆனந்தம். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும், வாழ்க. நன்றிகள் கோடி. தொடர்ந்து பல இடங்கள்ல நம்மளோட பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அந்த பயிற்சி வகுப்புகள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். மிக முக்கியமாக வரும் தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் திலாஹோமம், மோட்ச தீபம் ஏற்படுத்தி நமது முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்களோட ஆசைகள் கிடைச்சி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் சரியாகி பூர்வ புண்ணிய பலனோட சகல செல்வங்களும் பெருகணுங்கிற சிறப்பு யாகமும் சிறப்பு அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். ராமேஸ்வரத்தில் நடக்குது. கண்டிப்பாக உங்கள் பேரை கேட்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்களோட முன்னோர்களோட பேரை சொல்லி சங்கல்பம் செய்யலாம். சிறப்பு விராலி மஞ்சள் பிரசாதத்தை இந்த முறை தர இருக்கின்றோம். அமாவாசை பூஜையில் கலந்து கொள்றவங்களுக்கு விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். நன்றிகள் கோடி.